சார் வணக்கம் சார், சேலத்துலேருந்து ஜவஹர் பேசுகிறேன் நான். எல்லாம் கேட்டுதாங்க சார், கருமஞ்சள் அப்படின்னா என்ன? அது வீட்டில் வச்சா பொட்டியில் வச்சா பணம் சேரும். ம் பொட்டியில் வச்சா பணம் வராது சார். நீங்கள் வீட்டில் செடியை வச்சு வளர்த்தீங்கன்னாக்க அந்த கருமஞ்சள் உள்ளு சாப்பிட்டீங்கன்னாக்க உடம்புக்கு நல்லது, பொட்டியில் பணம் செலவும் இருக்கும், பணம் வளரும். அதாவது சார், இது எது கரு கரு கருன்னு வருதோ, கருமஞ்சள், கரு இஞ்சி, கரு ஊமத்தை, கருநாகம், கருஞ்சீரகம், கருநெல்லி, கருஞ்சீரகம், கருந்துளசி எல்லாமே வந்து மதர் பிளான்ட். இதை எப்படி பயன்படுத்தணும்னு ஒன்றா சொல்லித்தரேன் சார். இன்றைய தினம் வந்து நம்ம இயற்கை வைத்தியம் நேச்சுரோபதியில் கருமஞ்சள் எப்படி சாகுபடி பண்ணுறதுக்கான சின்ன இன்ட்ரோ சார். இப்போ பாருங்கள், கருமஞ்சள் இருக்குது. இது மாதிரி தராசு வச்சு நான் ஒரு ரெண்டு கிலோ எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு கிலோ இருக்குது. எடை போட்டு நான் ரெண்டு கிலோ சரியாக எடை போட்டு எடுத்துக்கிட்டு நான் இது எப்படி நம்ம வந்து இதை நாற்று விடலாங்கிறது வந்து அடுத்தது காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள் சார், இப்போது என்ன பண்ணேன் நான், மண் ப்ளஸ் வந்து கொக்கோ பீட்டு ஒரு அஞ்சு கிலோ சார். கொஞ்சம் மண்ணோட வந்து உரம் இருக்க மண் எல்லாம் அது இதோட போட்டு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட் ஒரு நாள் எல்லாம் காஞ்சிது. காஞ்ச உடனே ஒரு இந்த ஒரு தண்ணி டேங்க் பழசு இருந்தது சார், அதில் போட்டு இதில் வந்து கொக்கோ பீட்டு நல்லா ஆனதை வந்து ஒரு இரண்டு நாட்கள் அதில் போட்டு வச்சுட்டேன். இப்போ ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நண்பர் பாருங்கள், இப்போது இப்போ ரெண்டு கிலோ கருமஞ்சளை எப்படி நாற்று விடுறேன்னு செஞ்சிட்ருக்காரு. இது நேற்று போட்டு வச்சேன் சார். அது இப்போது கருமஞ்சளை வந்து நடுறதில்லை, இது அப்படியே படுக்கவாட்டில் வச்சுருக்கேன். இது ரெண்டாகும் ஒரு வீக் டென் டேஸில் ஒவ்வொன்றிலையும் அஞ்சு ஆறு பிளான்ட் வரும். அதை நம்ம வந்து கொக்கோ பீட்டர்கள் எது நம்ம சின்ன க்ரோ பேக்கில் ஒவ்வொரு கணுவையும் கட் பண்ணி ஒன்று குழித்தட்டில் முறையில் செஞ்சாலும் செய்யலாம், இல்லை க்ரோ பேக் சின்ன க்ரோ பேக்கில் இந்த உரமெல்லாம் போட்டுட்டு சார் அதை வந்து நட்டு விட்டு வச்சோம்னாக்கா ஒவ்வொன்றும் ஒரு செடி ஒரு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வரட்டும். வந்த உடனே நம்ம அதை வந்து நல்லா ஒரு வாசம் முன்னாடியே ஏறு உழுது சால் கட்டி அந்த செடியை அந்த கவரை கழிச்சு கிழிச்சு வச்சுட்டோம்னாக்க அத்தனையுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பிளான்ட்டு. அப்போது இந்த ஒவ்வொரு ஸ்டெம்லேயும் இங்கே பாரு காட்டுற பாருங்கள், இந்த ஒரு ஸ்டெம் இருக்குனாக்க இந்த ஒரு ஸ்டெம்மில் ஒரு அஞ்சு ஆறு பிளான்ட்டு க்ரோ ஆகும். கணு ஒன்று ரெண்டு தான் இருக்கும், அது ஒவ்வொரு கணுலேயும் ஒரு செடி வரும் சார். அப்போ என்ன பண்ணாக்க அத்தனையும் ஒவ்வொரு செடி. இந்த செடி வந்து பேசிக் இது சார். இந்த பேசிக் செஞ்சுட்டு நான் போட்டோம் வந்து ஒரு ஏக்கராக்கு ஒரு முப்பது ஏக்கரா வந்து சாரி ஒரு ஏக்கராக்கு முப்பது கிலோ. இது மாதிரி நீங்கள் நான் தொட்டிலே வந்து நான் வந்து எவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருக்கேன் சார் நான். நீங்கள் சொந்தமாக லேண்ட் வச்சுருக்கீங்க, அந்த லேண்டில் ஒரு பத்து பத்து பாத்தி நல்லா உரம் கட்டி ஒரு மாதம் முன்னாடியே அதை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு எப்படி நெல் பதியம் போடுறது போடுறோம் இல்லையா, நெல் நாற்று, அது மாதிரி நாற்று போட்டுட்ருக்கோம். இப்போது இதை போட்டு மேலே என்ன பண்ணணும், நம்ம கொக்கோ பீட் வந்து மேலே போடணும் சார். அதை போட்டுக்கலாம். இப்போது அதை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது ஃபஸ்ட் ஒரு லேயர் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு லேயர் மஞ்சள் கணுலாம் படுக்க வச்சுட்டேன். நீங்கள் மஞ்சள் சாப்பிட்டு செய்கிறப்போ அந்த வெ விதை மஞ்சளை வந்து நட்டுடுவீங்க. இது அப்படி இல்லை சார். படுக்க வாரத்தில் போட்டிங்கன்னாவே அந்த ஸ்ப்ரவுட்ஸ் கிடைக்கும். அது மேலே பாருங்கள், நம்ம அழகாக அந்த கொக்கோ பீட் வந்து ஒரு லேயர் போடுறோம். நம்ம போட்டுட்டு திருப்பி அடுத்த லேயர், இது மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லேயர் பண்ணலாம் சார், போதும். அது போட்டோம்னா வந்து அதில் வந்து அந்த ஸ்ப்ரவுட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இப்போ என்னென்னா இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து டெவலப் ஆகி நீங்கள் அதை எடுத்து சின்ன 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 கொழி தட்டில் போட்டோ இல்லைனாக்கா க்ரோ பேக்கில் போட்டோ சின்ன சின்னதாக தனித்தனி செடியாக வச்சு ஒரு ஆறு இன்ச்சு வரதுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் சார். அதுக்குள்ளே நீங்கள் வந்து நிலத்தை சால் கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள் சார், இப்போ ஃபஸ்ட் லேயர் போட்டேன், செகண்ட் லேயர் செகண்ட் லேயர் திருப்பி அதே கொக்கோ பீட்டேன். மேலாக்க வந்து ஒரு ஒரு சின்ன லேயர். எதுனா அந்த அந்த கொம்பு காயக்கூடாது, ஆனால் அதே நேரத்தில் ஈரப்பதம் இருக்கணும். இதை வந்து ஒரு ஷீட்டோ இல்லைன்னா ஒரு கவரோ போட்டு மேலே மூடி வச்சுட்டோம்னா வெயில் அதிகமாக அடிக்காமல் நம்ம இது இந்த முறையில் செஞ்சிட்டோம்னாக்க ஒரு பத்து நாளில் அந்த ஸ்ப்ரவுட்ஸ் ஃபார்ம் ஆகிடும். மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் சார். அப்போ என்ன பண்ணோம், அந்த பதினஞ்சு நாள் கழிச்சு ஸ்ப்ரவுட்ஸை எடுத்து நம்ம நடுறதுக்கான க்ரோ பேகு, அந்த மண், உரம் இதெல்லாம் கலந்த அந்த கலவை இருக்கணும். இப்போது மஞ்சளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெம்மை அந்த சைட் அந்த வேர் சல்லி வேர் வர வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். இது நான் வந்து வீட்டில் தொட்டியில் செய்கிறேன் சார். அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை சார், உங்கள் காட்டில் ஒரு ஏக்கராவுக்கு முப்பது கிலோ, அதுக்கு ஒன்றுன்னா சின்ன ஒரு இடத்த ரெடி பண்ணி போட்டிங்கன்னாவே நல்லா அழகாக செய்யலாம். நீங்கள் சாதா மஞ்சள் செய்கிற மாதிரி அதே கிராப் செலவு அல்ல, அதே தான். சாதா மஞ்சள் நீங்கள் வந்து கிராப் பண்ணி நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும், நூறுரூவாய்க்கு எடுப்பாங்க காஞ்சிட்டு.
அடுத்து இல்லைன்னா பச்சை வந்து விலைக்கு போகாது. அந்த விதை மஞ்சள் உங்களுக்கு எவ்வளோ வரும்? மீறி மீறி வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க. நம்ம போக மீதி கொடுப்போம். என்ன சொல்கிறோன்னா, இது வந்து ஒரு முறை இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு முறை ஒரு கிலோ ஐநூறுரூபா ஆகுது உங்களுக்கு. இருந்தாலும் அடுத்த முறை அந்த கொம்பு அது வந்து சைடு விதை மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு சென்டர் இருக்கு இல்லையா, அது எப்படி ப்ராசஸ் பண்ணணும், எங்கே விற்கலாம், நீங்களே இல்லை நாங்களே வாங்கிக்கான வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் செஞ்சு தரேன் சார். இதெல்லாம் பேசிக்கிலேருந்து ஆரம்பித்து செய்யுங்க சார், நல்லா இருங்க. என்னுடைய YouTube I four U one nine six three subscribe பண்ணுங்கள் சார். எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். என்றும் அன்பும் அமைதியும் உங்கள் Jawahar Salem. Thank you, thank you, thank you.